வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம இந்த சைனோ பாக்டீரியா அப்புறமா இது சாணப்பாசி உரம்னு ஒரு டாபிக் ஓடிட்டு இருக்கு. அதை பற்றி அக்ரி சார் அவர் திரு ஜெயராஜ் அவர் சொல்லுவார். அக்ரி வந்து எம்எஸ் அப்போ சொந்தமாக இப்போ பல பண்ணைங்களுக்கு இதுவாக ஆலோசகராக இருக்காப்புல. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
இப்போ இந்த சைனோ பாக்டீரியா பற்றி எல்லாம் கொஞ்சம் பரவலாக அப்படி எடுத்து வாங்கி சைனோ பாக்டீரியா எடுத்து வந்தோம், இல்லை கடல் சாணப்பாசி எடுத்து வந்தேன், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன், எப்படி விரிவாக்கம் சயின்டிஃபிக்.
இது இயற்கை விவசாயத்தில் அது வந்து ஒரு மாற்றா வந்து இந்த சைனோ பாக்டீரியான்னு நிறையா இப்போ வெளியில் பேச்சு அடிபடுது.
ஆ சரி சரி.
ஆனால் வந்து சைனோ பாக்டீரியா வந்து இனிஷியலாக அது கொண்டு வந்தது வந்து தண்ணியில், அதாவது வந்து உங்களுக்கு இந்த இண்டஸ்ட்ரி இந்த மாதிரி இதுலேருந்து வரக்கூடிய வேஸ்ட்டுகளில் இருக்கக்கூடிய ரொம்ப இந்த ஹசாடஸ் கெமிக்கல்ஸை அதை வந்து அதை சரி பண்ணுறதுக்கு தான் அது கொண்டு வந்தது.
ம் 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 ஆ ஆ ம் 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 ம்
அதோட இயல்பே வந்து அதை தவிர மற்ற எந்த ஆர்கானிசத்தையும் அந்த இடத்துல வளர விடாது.
ம் வளரும். ஆ சரி சரி.
அதை வந்து நம்ம வந்து இயற்கை விவசாயத்தில் கொண்டு வந்தோம்னா நம்ம நிறைய வந்து உங்களுக்கு ஆர்கானிக் இன்புட்ஸ் தான் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம்.
ஆ ம் ம் சரி.
எல்லாமே மைக்ரோப்ஸ், எல்லாமே மைக்ரோப்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ம்
அந்த மைக்ரோப்ஸ் எல்லாத்தையுமே வந்து இது வந்து கெடுத்துரும்.
கெடுத்து விட்றோம். ம் சரி
தான் எல்லாத்தையும் மற்ற ஆர்கானிசத்தை கொல்றது தான் இதோட வேலை.
சரி சரி.
அப்போ வந்து நம்ம வந்து இயற்கை விவசாயத்துக்குள்ள அதை கொண்டு வந்தோம்னா அதில் இந்த மண்ணில் ஏற்கனவே இருக்கிற பாக்டீரியாஸு நம்ம வெளியிலேருந்து நம்ம கொண்டு வந்து உள்ளே போட்டு நம்ம இது சாயிலில் உரத்து வழியாவோ இல்லை நம்ம இந்த நமக்கு இருக்கக்கூடிய நம்ம பயோ ஃபர்டிலைசர்ஸ் வழியாவோ கொடுக்கக்கூடிய எல்லா மைக்ரோப்ஸும் மண்ணில் வந்து நம்ம காலங்காலமாக டெவலப் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மைக்ரோப்ஸ் எல்லாமே இது வந்து உங்களுக்கு அழிச்சிரும்.
ம் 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 நான் ம் ம் ஆஹா ம் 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 அழிச்சிடும்.
ஆமாம், ஒன்றும் இருக்காது.
அதாவது அடுத்த முறை அந்த இடத்துல ஒன்று ஒரு சில இது பரவலாகவே இது இது பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு சிலர் சொன்னவும் சொன்னாங்க.
ம்
ஆனால் அந்த ஒரு பேன் பண்ணுற மாதிரி எதுவும் ரிசல்ட்டு வேளாண் துறையில் எதுவும் சொல்லவில்லை.
இல்லை, அது இது வரைக்கும் வரல சார். இந்த செய்தியை வந்து வேளாண் துறை மற்றவங்களாம் கவனிச்சாங்களா என்னன்னு தெரியல.
ஆஹா.
ஆனால் இது வந்து உங்களுக்கு வந்து இது மட்டுமே வச்சு நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா வந்து நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் மைக்ரோ ஆர்கானிசம் மண்ணில் இருக்குது.
ம் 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 ம்
அசோஸ்பைலம், பாஸ்போபாக்டீரியா, அசட்டோபாக்டீரியா, ட்ரைகோடர்மா எல்லாமே இருக்குது.
எல்லாமே மண்ணில் இருக்கு. நம்ம கொடுக்க வேண்டிய அதுக்கு தீனி தான் கொடுக்கணும்.
நம்ம சைனோ பாக்டீரியாவை கொடுத்தோம்னா உங்களுக்கு அதை எல்லாத்தையும் அழிச்சிட்டு சைனோ பாக்டீரியா மட்டும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அதாவது மண்ணை
நாம செய்ய வேண்டியது இதுக்கு பதிலாக வந்து அதுக்கு உணவு கொடுத்துக்கிட்டு இருந்தாலே போதும். இப்போ வந்து நமக்கு தொழு உரம் கொடுக்குறது, இந்த மாதிரி டைஜஸ்ட்ல இருந்து வரக்கூடிய இந்த உரத்துகளை உள்ள கொடுக்குறது, இப்போ இதுகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாவே போதும்.
ம் ம் ஆஹா ஆஹா ம்
அது வந்து உங்களுக்கு அதுவே உங்களுக்கு வந்து மல்டிப்ளை ஆயிக்கும்.
பாக்டீரியாஸ்லாம் நம்ம கொடுக்க வேண்டியது உணவு கொடுக்கணும்.
ஆமாம், உணவு தான் கொடுக்கணும் அதுக்கு நீங்கள்.
அதுக்கு டீகம்போஸ் பண்ணி எருவு கொடுக்கணும்.
ஆமாம், டீகம்போஸ் பண்ணுறதுக்கு மற்ற எல்லா வேலையும் இது செஞ்சிருமே.
எல்லா அம்மாவுக்கும் போட்டலாம். ஆஹா ஆஹா.
அப்போ எல்லா மைக்ரோப்ஸையும் வந்து காலி பண்ணக்கூடிய ஒரு புது புது ஒரு ஆர்கானிசத்தை கொண்டு வந்து நீங்கள் சாயிலில் விட்டீங்கன்னா அந்த சாயில் கெட்டு தானே போகும்.
ம் ஓ, ஏன்னா அதான் சாணி வச்சு தானே சார், அது எப்படி ஒரு அசாடஸாக இருக்கும்?
சாணி வந்து அந்த உங்களுக்கு சைனோ பாக்டீரியான்னு சொல்லக்கூடிய ஆர்கானிசம் வளர்றதுக்கு அது ஒரு மீடியா.
ஆஹா ஆ சரி சரி. ஆஹா.
அது ஒரு மீடியா.
ஆக மொத்தம் சாணி அதுக்கும் உணவாகுது.
அதுக்கு உணவாகுது, அதுக்கு உணவாகுது.
ம் ம்
அதே சமயத்தில் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா ஆர்கானிசத்தையும் உணவாக எடுத்துக்குவே.
ஆஹா.
அப்புறம் அது மட்டும்தானே மண்ணில் இருக்கும்.
சரி சரி சரி.
நம்ம கஷ்டப்பட்டு டெவலப் பண்ண மைக்ரோப்ஸ் எல்லாம் அழிஞ்சு போகுமே.
ம் ம் சரி.
அதனால அது ஒரு சரியான ஒரு தீர்வாக இருக்காதுன்னு வேண்டாம்.
இருக்காது, வேண்டாம். ஆக மொத்தம் நன்றிங்க.